மச்சான்,
ஆமாடா.
இனி எக்ஸாம் பேப்பர்ஸ்லாம் கொடுப்பாங்கடா. மார்க்ஸ் தான் நினச்சாலே என்னோட ஹார்ட் பீட் பிளாஸ்ட் ஆயிடும்டா. அச்சோ, எவ்வளோ மார்க்ஸ் வரப்போகிறோம் தெரியலையே. ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினோட ரெக்கார்டு, அதுவே அக்ஷித் வாங்கின வேர்ல்டு ரெக்கார்டு. இந்த டைமில் இப்படி ஒரு பஞ்ச் உனக்கு தேவையா? சரி வேண்டாம், என்னை டென்ஷன் படுத்தி பார்க்காத. Okay okay, sorry Akshit. சரி வாங்கடா, கிளாஸ் ரூம்குள்ளே போகலாம். ம் ஓகே.
ஹே சிரி, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நானும் நல்லா இருக்கேன். மோனா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மோனா. மார்க்ஸ் வேற இன்னைக்கு காமிப்பாங்களே. பயப்படாத சோனி. எவ்வளோ மார்க்ஸ் வந்தா என்ன? இந்த டைம் இல்லைன்னா என்ன, நெக்ஸ்ட் டைம் நல்லா பண்ணு. நீ சொல்ல முறை நல்லா தான் இருக்கு.
அக்ஷித்து, மேம் வராங்க, சத்தம் போதார.
Good morning childrens. Good morning ma'am.
Good morning.
ம் எல்லாருக்கும் டெஸ்ட் பேப்பர் காமிக்கிறேன். நேம் ரீட் பண்ணுறப்போ வந்து பேப்பர்ஸை கலெக்ட் பண்ணிக்கோங்க. Okay ma'am.
Okay ma'am. Akshit, பயமா இருக்குடா. Don't worry மச்சான், யாம் இருக்க பயமேன்.
Akshit ninety marks, Soni seventy marks, Siri eighty marks, Arjun thirty marks. என்னாச்சு அர்ஜுன், நீ ஒழுங்காக படிக்கலையா எக்ஸாமுக்கு?
நல்லா தான் படிச்சேன் மேம்.
அப்புறம் ஏன் மார்க் கம்மியாச்சு? சரி ஓகே, பார்க்கலாம். மோனா நைன்டி டூ மார்க்ஸ். நீ தான் Mona first mark. Yes yes.
இந்த பிள்ளை எப்படி தான் இவ்வளோ மார்க்ஸ் வாங்குச்சு? சும்மா இருந்தா அக்ஷித். நானே அழுதுட்டு இருக்கேன், நானே அழுதுட்டு இருக்கேன். நான் என் மார்க்ஸ் கொஞ்சிட்டு அழுதுட்டு இருக்கேன். அழாத மச்சான், என் மார்க்ஸ்லேருந்து உனக்கு டென் மார்க் கொடுக்குறேன். நானும் உனக்கு டென் மார்க்ஸ் கொடுக்குறேன்டா. ஏய், அப்போ நான் பாஸ் பண்ணிடுவேனா? ஆல்ரெடி நீ தேர்ட்டி மார்க்ஸ் வாங்கியிருக்க. நான் டென் மார்க்ஸ் கொடுக்குறேன், அக்ஷித் டென் மார்க்ஸ் கொடுப்பான். So you got fifty marks. But this is bad ma'am. இதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. இல்லை மச்சான், நான் இருக்கேடா.
என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான்?
வீட்டுக்கு போன முன்னாடி நான் சொன் சொன்னேன்னா எல்லாரும் Happy ஆகி எனக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுப்பாங்களே. நீ என்ஜாய் பண்ணு.
டே அர்ஜுன், உன்னோட பேப்பரை கொஞ்சம் காமி. இந்தாடா. என்னோட டென் மார்க்ஸ் உனக்கு ஆட் பண்ணி தாரேன். நானும் டென்னு. அப்போ உனக்கு டுவெண்ட்டி மார்க்ஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
மோனா, டைம் ஆச்சுல, இப்போ லஞ்ச் பிரேக் வேற விடுவாங்க. ஆமா சோனி, டைம் ஆயிடுச்சு. என்ன லஞ்ச் கொண்டு வந்த? தெரியல, இனிமேதான் பார்க்கணும். சில்ட்ரன்ஸ், பேப்பர்ஸ் எல்லாம் ரிட்டர்ன் பண்ணுங்க, டைம் ஆயிடுச்சு.
Okay
okay ma'am.
டே மச்சான், எனக்கு பயமா இருக்குடா. பயப்பட பயப்பட பார்த்துக்கலாம். ஓகேடா.
ஹே வா, நம்ம லஞ்ச் சாப்பிட போலாம். Thank you childrens, next கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you ma'am.
Thank you ma'am.
Soni, நமக்கு காம்படிஷன் சொல்லிருக்காங்களே ரிபப்ளிக் டேக்கு? Yes Mona, fancy dress competition. நீ எதுவும் சூஸ் பண்ணியிருக்கியா? இல்ல மோனா, இனிமேதான் பண்ணணும் ஏதாரு. ம் ஓகே சோனி, வா கிளாஸ் போலாம். ம் சரி, சாப்பிட்டாச்சா?
ம் நான் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா?
ஆமா சரி, தூக்க தூக்கமா வருது. Ma'am is coming, be silent. Good afternoon childrens. All of you take your science book. Page number thirty two, water lesson எடுங்க எல்லாரும். ஓகே சில்ட்ரன்ஸ், வாட்டர் எவ்வளோ ப்ரீஷியஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும், அப்படி தானே? Yes ma'am. So don't waste water. நம்ம எப்போவுமே வாட்டரை வேஸ்ட் பண்ணக்கூடாது, ஓகேவா?
Okay ma'am.
அதுக்கு முன்னாடி Akshit, get up.
Why ma'am?
பேப்பர்ல யாரு மார்க்ஸ் எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி எழுதுனது? அர்ஜுன் மார்க்கை கட் பண்ணி யார் எழுதுனா?
நானா மேம் பண்ணேன்.
ஓஹோ, இங்க நீ டீச்சரா நான் டீச்சரா? உன் இஷ்டத்துக்கு எல்லாரோட மார்க்கையும் மாத்தி மாத்தி போட்டிருக்க. Go to principal room. சிரியும் அர்ஜுனும் அப்படியே கூடவே போங்க.
எங்க தலைக்கு தில்ல பாத்தியா?
வாங்க வாங்க, மூணு பேர் உங்களுக்காக தான் வெயிட் பண்றேன்.
மேம், பிரின்சிபல் மேம், நான் ஒன்றுமே பண்ணல.
சொல்லுங்க, ஏன் இப்படி பண்ணீங்க மூணு பேரும்? பாருங்க உங்க பேப்பர்ஸை எப்படி மார்க்ஸை சேஞ்ச் பண்ணி வச்சிருக்கீங்க.
மேம், அர்ஜுன் தேர்ட்டி மார்க்ஸ் தான் வாங்கினான்.
So what?
Arjun எங்கள் ஃப்ரெண்டு மேம். அவன் பாஸ் பண்ணணும்னு சொல்லி தான் நாங்கள் மார்க்ஸை ஷேர் பண்ணோம். Sharing is caring. என் ஃப்ரெண்டை போல யாரு மச்சான்?
No no no, this is not correct. Okay, நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே தான். பட் இந்த விஷயத்தில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணினது பெரிய மிஸ்டேக். நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்னா, உங்களோட ஃப்ரெண்டுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ அதை நீங்கள் கிளியர் பண்ணி அவனை குட் மார்க்ஸ் வாங்க வச்சிருக்கணும். Got it childrens?
Yes ma'am.
உங்ககிட்ட ஏதாவது திங்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஷேர் பண்ணுறது ஓகே. இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் இனிமேல் பண்ணக்கூடாது, ஓகேவா? இதான் லாஸ்ட் உங்களுக்கு. இந்த டைம் நான் பனிஷ்மெண்ட் கொடுக்காம விடுறேன். பட் நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நடக்கக்கூடாது. கண்டிப்பாக நான் நல்ல பனிஷ்மெண்ட் கொடுப்பேன்.
Okay ma'am, sorry.
Okay, go to class.